வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு சூப்பரான இடம் தாங்க பார்க்க போறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா, தார் ரோட்ல இருந்து நல்லா கேட்டுக்கோங்க. தார் ரோட்ல இருந்து நமக்கு மண் பாதை வழியா போகுது. அதாவது இருபத்தோரு அடி பாதையில நமக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல எப்பவுமே நீங்க நோட்டிஃபிகேஷன், அதாவது எந்த வீடியோ வந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க இடம் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸாக இருக்கும். நீங்க பெல் பட்டனும் ஆன்ல வச்சுக்கோங்க. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. ஒரு இடம் வாங்கணும்னு வந்துட்டாலே செம்மண் பூமிக்கு எப்போதுமே விலை அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா செம்மண் பூமியில நீங்க எந்த விதமான மரத்தையும் நம்ம வைக்க முடியும், எந்த விதமான விளைச்சலையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால செம்மண் பூமி கிடைக்கிற இடம், அதுவுமே தண்ணி வசதியோடு இருக்கிற இடம் தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடம் தண்ணி வசதிக்கும் உரி இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண். பக்கத்திலேயே நெல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுவுமே செம்மண்ணில் தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நமக்கு இந்த இடம் ஒரு ஏக்கர் இருபது சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தோரு அடி வழிப்பாதை. தார் ரோட்ல இருந்து இருபத்தோரு அடி வழிப்பாதையில நீங்க உள்ள வந்து உங்க இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் நமக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்கு. இந்த இடத்த நீங்க மொத்தமா வாங்கிட்டு என்ன பண்ணலாம், ஒரு கோழி பண்ணை போடணும்னாலும் போடலாம். ஏன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நல்ல நீளம் இருக்கு. கோழி பண்ணை போடணும், இல்லை செட்டு போடணும், இல்லை ஒத்திகைக்கு விடனா கூட விட்டுக்கலாம். இந்த இடம் நமக்கு தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல இடம், விட்டுறாதீங்க. நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சென்ட்டு நாற்பதாயிரம் ரூபா. அதுவுமே பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்கு, பேசிக்கலாம். மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி வாங்கி தரோம். நல்ல இடம், விட்டுறாதீங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.